அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற பயிற்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கின்ற பிரச்சனைகள் தீருமா அப்படின்ற கவலை ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லோருக்குமே உண்டு. பணக்காரனுக்கு ஆயிரம் பிரச்சனை, பரம ஏழைக்கும் ஆயிரம் பிரச்சனை, திருமணம் ஆனவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, வேலையில் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை, வேலையே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை, தொழில் செய்பவர்களுக்கும் பிரச்சனை, தொழிலே இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை. பூமியில் மனிதனாக பிறந்த அனைவருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை தினந்தோறும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகள்லாம் எப்போது தீரும் என்றால், கோச்சாரத்தில் குரு பகவான் ஒரு ராசியை பாரி செய்யும் பொழுது குரு பலன் வரும்போது பிரச்சனைகள் படிப்படி படிப்படியாக மெல்ல மெல்ல குறையும். வசதி வாய்ப்புகள் மெல்ல மெல்ல உயரும். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எண்ணங்கள் மனிதர்களுக்கு போதுமென்ற மனசாந்தி அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களக்காரகன் தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை முதல் வயதானவர்கள் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி வயதிற்கு தகுந்தாற்போல் அளந்து கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். எண்ணம், பேச்சு, சிந்தனைகளை மேம்படுத்தக்கூடியவர் குரு பகவான். கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டு, ஐந்து, ஏழு, ஒம்பது, பதினோராம் வீடுகளில் குரு பகவான் வரும்போது குரு பலன் வந்துவிட்டது என்று அர்த்தம். குரு இருக்கும் வீட்டிலிருந்து மூன்று சுப பார்வையால் மூன்று வீடுகளை பார்வை செய்வார். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஜோதிட சாஸ்திர புராண நூல்கள் சொல்கிறது. ரிஷபராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை பனிரெண்டாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு பண விரயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் ரிஷபராசி அன்பர்கள் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே கையை விட்டு போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், உங்களுடைய எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை ரிஷபராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே விரய குருவாக இருக்கக்கூடியவர் உங்களுக்கு வந்து பண விரயங்களை சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம்.
குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் உச்சி பொழுதில் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு நூற்றி இருபது நாட்களுக்கு வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்வார். அஷ்டமத்திற்கும் லாபத்திற்கும் அதிபதியான குரு பகவான் ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு நற்பலன்கள் உண்டா, யோகம் உண்டா, பண தேவைகள் பூர்த்தியாகுமா அப்படின்னா கோச்சாரத்தில் நான்கு ஆறு எட்டு பனிரெண்டு ஜென்ம ராசியில் குரு பகவான் வரும்போது சாதகமில்லாத பலனை ஏற்படுத்துவார். கிராமப்புறங்களில் பெரியோர்கள் வந்து மரத்துக்கடியில் உக்காந்துட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னப்பா வாழ்க்கை இது, நாய்படாத பாடாக இருக்குது, எவ்வளோ வேலை செஞ்சாலும் என்ன தான் உழைச்சாலும் வருமானம் வரமாட்டேங்குது, பணங்காசு கையிலேயே தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷபராசி அன்பர்கள் ஹரிச்சந்திரன் கதையை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். கோச்சாரத்தில் பன்னிரெண்டாம் வீட்டிலும் ஜென்ம ராசியிலும் குரு பகவான் வரும்போது எந்த அளவு பாடுபடுத்துவார் என்று ஹரிச்சந்திரன் கதையை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். அஷ்டமாதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது அடுத்த ஓராண்டு காலம் ரிஷபராசி அன்பர்கள் உணவு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். கண்டதை சாப்பிட்டு உங்கள் உடல்நிலையை கெடுத்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுத்து கொள்ள வேண்டும். உங்கள் வயதிற்கு மூத்தவர்கள் குடும்பத்தில் அண்ணா, அக்கா, அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி உங்கள் வயதிற்கு மூத்தவர்களிடம் மதிப்பு கொடுக்க வேண்டும். உங்கள் வயதிற்கு மூத்தவர்கள் சொல்வதை கேட்டு அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர். ரிஷபராசிக்கு ஜென்மராசியில் குரு பகவான் வரும்போது உங்கள் வயதிற்கு மூத்தவர்களிடம் மதிப்பு கொடுக்க வேண்டும். உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்லக்கூடியவர்களை நீங்கள் பணிந்து கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். ஜென்ம ராசியிலே குருபகவான் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பரி செய்வார். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை ரிஷபராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான கன்னிராசியை பரி செய்கிறார். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வில்லங்கம் இருந்துச்சுன்னா தீரும். பூர்வீக சொத்துக்கள் தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். சொத்துக்கள் சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. உங்கள் பிள்ளை சம்பாதிக்கக்கூடிய வயதில் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அவர்கள் நல்லா தொழில் செய்து நல்ல வருமானம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் ரிஷபராசி என்பதற்கு இருக்கும். குருபகவான் ரிஷபராசியில் அமர்ந்து நேர் ஏழாம் பார்வையால் கலத்திரஸ்தானமான கணவன் மனைவி ஸ்தானமான நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்தை பரிசுகிறார். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தால் வரன் செட் ஆகும். எதிர்பாலின தொடர்புகள் ஏற்படும். காதல் மலரும். அஷ்டமாதிபதி ஜென்மராசியில் அமர்ந்து ஏழாம் இடத்தை பரி செய்யும் பொழுது கூட்டாக சேர்ந்து வியாபாரம் செய்யலாம். கூட்டாளிகளுடன் சேர்ந்து தொழில் தொடங்கலாம். உறவினர்களுடன் சேர்ந்து வேலை தொழில் செய்யலாம். அல்லது நண்பர்களுடன் சேர்ந்து வேலைக்கு போகலாம். ஏழாம் இடத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது எதிர்பாலினத்தவர்கள் மூலம் பெரும் ஆதாயம் உண்டு. நண்பர்கள், கூட்டாளிகள், உறவினர்கள் மூலம் பெரும் ஆதாயம் உண்டு. மாமனார் மாமியார் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, அவர்களால் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி இல்லத்தரசிகள் மாமனார் மாமியார் உங்களிடம் அன்பு பண்பு பாசமாக நடந்து கொள்வார்கள். அவர்களால் பாதிப்புகள் இல்லை. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. ரிஷபராசிக்கு பாக்கியஸ்தானம். சகலவித சம்பத்து உண்டு, சகல பாக்கியம் உண்டு. திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், வருமானத்திற்குண்டான வழிவகை உண்டு. திடீர்னு லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடிக்கலாம். திடீர்னு நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம். திடீர்னு நீங்கள் முதலாளி ஆகலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை ஒன்பதாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது ரிஷபராசி என்பவர்கள் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாமே கையை விட்டு போயிடுச்சு. எதிர்மறையான சிந்தனையாகவே உங்களுடைய மனம் வந்து புலம்பிக் கொண்டே இருந்தது. அந்த எண்ணங்கள் மாறும். ஜென்மராசியிலே குருபகவான் அமரும்போது எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் ரிஷபராசி என்பதற்கு மாறும். ஒன்பதாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தந்தையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக இருக்க போகிறது. தந்தை காலத்திற்கு பிறகு தந்தை சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பாகப்பிரிவினை செய்து கொள்ளலாம். தந்தையால் பேரதிர்ஷ்டம் ரிஷபராசி என்பதற்கு கிடைக்கும். தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
நிரந்தர வேலை, நிரந்தர தொழில், தொழிலை வந்து விரும்பி ரசித்து ரிஷபராசி என்பவர்கள் செய்ய போகிறீங்க. பெரும்பாலும் பணத்தட்டுப்பாடு குருபகவான் ஜென்ம ராசியில் இருக்கும் பொழுது ரிஷபராசி என்பதற்கு இருக்காது. பணம் வந்து உங்கள் கையில் புரண்டு கொண்டே இருக்கும். அஷ்டமாதிபதி ஜென்ம ராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் லாபங்கள் ஈட்ட வேண்டுமென்றால் குடும்ப நபர்களோ அல்லது வெளியிட நபர்களோ உங்கள் வயதிற்கு மூத்தவர்களிடம் நீங்கள் அன்பு பண்பு கனிவாகத்தான் நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் வயதிற்கு மூத்தவர்கள் உங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்கிறார்கள் என்றால் அவர்கள் சொல்வதை கேட்டு ரிஷபராசி அன்பர்கள் நடந்து கொள்ள வேண்டும். குரு என்றாலே அறிவுரை, புத்திமதி, நல் வழிகாட்டக்கூடியதான் குரு. ஜென்மராசியிலே குரு பகவான் வரும்போது உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் அனைவருமே குரு தான். அவர்கள் வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். பெரும் பிரச்சனையிலிருந்து, பணப்பிரச்சனையிலிருந்தும், குடும்ப பிரச்சனையிலிருந்தும், கடன் பிரச்சனையிலிருந்தும் ரிஷபராசி அன்பர்கள் மீண்டு விடலாம். இன்னும் விரிவாக குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை திசா புத்திகள் வாரியாக இன்னொரு காணொலியில் குரு பெயர்ச்சி பலன்கள் விரிவாக தெளிவாக காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.